ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று இன்று நாளை என முக்காலங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. நேற்று நீ கடந்தவை நேர்மறையோ எதிர்மறையோ அவைகள் உன் மனதில் பதிந்து இருக்கும். அவற்றுள் நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது, அதன் வழி சரியே என்று அர்த்தம். அதே உன்னை எதிர்மறை நிகழ்வுகள் பதிந்தால் உன் மனம் திடமாக இல்லை, அவற்றில் தவறு என்று சொல் உன்னை ஈர்த்து கடந்த காலத்தை மறக்க செய்யாது. இன்று என்ற நேரத்தையும் அது நிம்மதியாய் வாழ விடாது. இன்று என்பது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மை நீ உணர்ந்து நேற்றைய பொழுதை திருத்தி வாழ முற்பட்டால் நிச்சயம் நிம்மதி என்ற தென்றல் வீசும் உன் வாழ்க்கையில். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போகும் இருப்பு நிகழ்வுகளை இப்போது நினைத்து கனவு காண்கிறாயே. உன்னை கனவு காண வேண்டாம் என்று உன் சாய்தேவா சொல்லவில்லை. ஆனா அந்த கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகம் உடையதாய் அமைய வேண்டும். உன்னுள் ஒரு எழுச்சியின் தீபந்தமாய் அமைய வேண்டும். உன்னை மேலோங்க செய்யும் அளவிற்கு உன் நாளைய கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உன் இன்றைய எண்ணும் நேரம் சத்து உள்ளதாய் இருக்கும். வாழ்வில் திருத்தி எழுத உதவும் ஒரே காலம் இன்று என்ற நேரம்தான். உன் நேற்றும் சரி, நாளையும் சரி. அதனால் இன்றைய நேரத்தை உனக்கு கொடுக்கும் பொற்காலமாக பார். உன் நிமிடங்கள் உனக்கு பெரிதாகும். பூவை நான் படைத்தேன், ஆனால் அதை மண்ணில் இருந்து நேரடியாக படைக்கவில்லை. வேரின் ஊக்கமாய் இலையை தூணாய் பூவை தாங்க படைத்தேன். அதை போலவே தான் உன் நாளைய பொழுது என்பதை தாங்க நேற்று என்ற வேரை இன்று என்ற இலையை பசுமையாய் உணர்த்த சில பேர் சில சூழ்நிலைகளை உனக்கு காண்பித்தேன். இதை நீ புரிந்து உணர்ந்து கொள். நீ உணர ஆரம்பித்து விட்டாய். அதனால்தான் இன்று என்ற உன் பசுமையில் என் வார்த்தைகள் உதிர்வதை உன் செவிக்கும் கண்ணுக்கும் மனதிற்கும் மூளைக்கும் எட்டுகிறது. நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளியைப் போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உன் சாய் அப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய்தேவா நான் நன்கு அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற சாய்தேவா இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உரசாமல் வைரத்தை பட்டத்திட்ட முடியாது, நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதை போல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நடக்கும்.